சந்தோஷமாக இருக்கின்றது. அப்படியான யாவல் வேலை செய்வாய். சற்று நான் நித்திரை செய்கின்றேன். பத்திரமாக இருப்பாய் அம்மா.
அமைச்சரே,
அப்படியே ஆகட்டும் அம்மா.
அதாவது என் தேவியாகிய பொன்னுருவிடத்தில் நான் விலை வாங்கி கொண்டு நான் எங்க போகணும்?
எங்க போகணும்?
குருசத்திரம் போகணும்.
போகணும், போகலாம்.
போலாமா? எங்க போலாம்?
குருஷேத்திரம்
இல்ல, பொன்னுலோகம் தேடி பொன்னுருவியை காண போகணும்.
பொண்ணுலகம்.
பொன்னுலோகம் தன்னை தேடிய காரணம்
ஏய், வந்து விட்டோம்.
பொன்னுலோகம் வந்து விட்டோம். அமைச்சரே,
ஏய்
பொன்னுருவியை பார்க்க வேண்டும் என்றால் அவளுக்கு தோழி இருப்பாள், அங்க காவல் யாவல் செய்து கொண்டிருப்பாள்.
ஏய் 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 ஏய், பார்க்க முடியாது.
அதனால நேரா பொன்னுருவியை பார்க்க முடியாது. அதனால தோழியாகிய சுந்தரவல்லி இருப்பாள். அன்னவளிடத்தில் கண்டு உன் கணவன் புருஷன் வந்திருக்கிறார் அப்படி என்று உரைத்து வருவாய்.
கணவன் வந்துட்டுக்கிறார்.
ஓஹோ, என்னோட ராணி அம்மாளோட கணவர் வந்து கொண்டிருக்கிறார்.
வந்துட்டுக்கிறார், வந்துட்டுக்கிறார். பாரு, முன்னாடியே இருக்கிறார்.
இது வந்து என்னோட ராணி அம்மா கிட்ட சொல்லணுமா அப்படின்னு அந்த பரம நல்லது, இந்த பக்கம் வந்துறாங்க.
தகவல் சொல்லணும்.
சரண சரணம் ஐயா என் ராஜானே.
சுந்தரா,
ஆனால் சாமி,
என்னை கண்டவுடன் என் திருவாதத்துக்கு சரணம் வந்திருக்கிறாய் இல்லையா?
ஆமா
ஆனால் தோழி சுந்தரம், தீர்க்காசுலை பற்றி சுகமாக வாழக்கடவாய்.
ஐயா,
இருந்தாலும் அங்குதேசாதிபதி அதிபல கர்ணமன்னன் நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய ராணியம்மனிடத்தில் சென்று உன் கணவர் வந்திருக்கிறார் என்று உரைத்து வா.
அப்படியே சென்று வருகிறது.
ஆகட்டும்.
சுந்தரா,
ஆனால் அம்மா, யாரோ உன்னோட கணவரா, ஆமா உன்னோட மன்னவரா அப்படின்னு பெண்ணே பெண் பொன்னுருவி பொன்னுருவி கூவி அழைச்சி கொண்டு வந்தாரு.
சுந்தரா, சொல்லுகின்றேன் கேட்பாய்.
ஆமா
என் கணவர் என்று சொல்லுகின்ற எனக்கு கனவான இல்ல யாடி சுந்தரமே, யாடி சுந்தரமே,
வந்திருக்கின்றாரு.
அவனை புடிச்சூட தள்ளும் வாடி சுந்தரமே பாடி தக்காளிக்கு.
எனக்கு புருஷனும் கிடையாது, கணவனும் கிடையாது, யாரா இருந்தாலும் முடுக்கடி போகணும்.
அப்படியா?
ஆமா
ஆனால் தோழி சுந்திரம்,
ஐயா,
ராணியம்மாள் உரைத்த வார்த்தை
ஆனால் எனக்கு கணவனே கிடையாது.
கணவனையே கிடையாது, பிடித்து தள்ளு.
ஆமா, எனக்கு யாரை எவரோ பிடிச்சு உடனே பிடிச்சு வெளியே தள்ள சொல்லிட்டாங்க. கிளம்புங்க.
அப்படியா?
ஆமா
கணவன் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
இன்னும் ஒரு தரம் தோழி என்னுடனே சென்று மன்னவர் வந்திருக்கிறார். அதாவது என்னுடைய குலத்தோரான எதிரியை நான் ஜெபிக்கப் போகிறேன், விடைத்தாம்பலம் வேணும் என்று வந்திருக்கிறார் என்று என்னுடைய குலத்தோர் யாரு?
உன்னுடைய குலத்தோர்
என்னுடைய குலத்தோரான எதிரியை ஜெபிக்க செல்லுகிறேன், அதனால விடைத்தாம்பலத்துக்காக வந்திருக்கிறேன் என்று சீக்கிரம் சொல்லி வா.
அப்படியா? குலத்தோரு ஆனா அவங்களுக்கு பகையை செவிக்கிறதுக்கு போறாரா?
ஆமா.
அவங்க பங்காளி கிட்டதான் பகையை செவிக்கிறதுக்கு போறாரா? அதனால இவனுக்கு விடை தர வேண்டுமா சென்று வருகின்றாரா?
17ஆம் நாள் யுத்தத்திற்கு பர்கானன் இடத்தில் செல்ல விதி வந்தது போலாக மதி வந்து நேர்ந்திடுமோ என்று உரைத்து என்னிடம் விடைபெற்று போகலாம் என்று வந்திருக்கின்றார்.
ஆமா, உத்தத்துக்கு போறாரா? ஆமா.
யார் தெரியுமா அவன்?
யாரு?
ஈழ்வான குலத்துக்கெல்லாம் இழிவான தேர்வாக அழைத்து வர சொன்னான் என்று அறிவியால் சொல்லலாமோ? இப்பொழுது என்ன தெரியுமா? எப்பொழுது இழிவான குலத்துக்கெல்லாம் இழிவான தேர்வாக உன்னை அழைத்து வர சொன்னான் என்று அறிவியால் சொன்னாயோ? என் தக்காளிக்கு முன்ன என் முகத்திலே நீங்க அருணம்.
ஆனால் தோழி சுந்திரா கையை கட்டி அனுப்பி விட்டாளா?
ஐயா, ஆமா, அடித்து விட்டார்கள்.
அடி அடின்னு அடித்து விட்டார். அதனால நானே சென்று என் தேவியாகிய பொன்னுருவிடத்தில் நானே பேசுகிறேன், நீ அருகாமையில் செல், அவளிடத்தில் செல்லு.
அப்படி சொல்றாரு.
ஓய் ஓய் பெண்ணே நாயகம் பொன்னுருவி பொன்னுருவி பெண்ணே உன்னை அழைத்த வண்ணமைய சொல்லுவேன்.
அப்புறம் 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 இன்னொரு பையன்.
என் பொன்னுருவி, என் நாயகம், என் நாயகம்.
எப்படி செனமாயிக்கிறா பாரு.
ஏம்மா
என்ன பொன்னுருவி பொன்னுருவி என்று அழைக்கின்றாரே, நான் என்ன சொல்கின்றார் தெரியுமா?
அழைக்கின்றானே.
வேணும்.
வேலை போல் விதி வழங்க விலையிடும் தோழி கேளா மாலையோ தரித்த பின்பு மூன்று மக்களை என்ற பின்பு சாலவே அவர் முகத்தை தையலால் கண்டதல்லை.
ஏம்மா
மாலியம் தரித்த பின்பு மூன்று மக்களை ஈன்ற பின்பு சாலவே அவர் முகத்தை அந்த தையலால் கண்டதே கிடையாது.
பின்பு கிடையாது.
அப்படியாக இருந்தா சீலமா திரவலாத்தி அவரும் தானோ இப்புறோ நானும் தானோ குலமது எடுத்துரைத்தார். இந்த வஞ்சியால் பொன்னியாலோ அந்த வகையுள்ள அரிய நானோ. நான் திரை வளர்த்தி திரைக்கு அப்புறத்தில் அவரோ இப்புறத்தில் நானும் அவரை குலத்தை பிறந்த குலத்தை எடுத்து உரைத்ததே உண்டானா?
ஹேய் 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 ஹேய்
இந்த வஞ்சியால் ஆகப்பட்ட பொன்னியாகப்பட்டவன் கணவர் என்று அறிவே இல்லை என்றால்
ஹேய் அறிவே அறிய மாட்டேன்.
கணவன் என்று அறிவதற்கு சீலமான் திரையுணர்த்த வேண்டும்.
ஹேய்
உன்னுடைய குலத்தை ஒவ்வொன்றாக சொல்ல வேண்டும்.
ஆமா,
அப்படி சொன்னதே உண்டானால் கணவன் என்று ஏற்றுக்கொள்ளுவேன்.
ஏற்றுக்கொள்வேன். பல்லு சுருக்கு பட் பட் பட்.
பொன்னுருவி, மூன்று குழந்தைகள் ஈன்ற போது கணவன் தெரியாது இல்லையா?
ஹேய் ஹேய் ஹேய்
விடன் விட சேனன் விட கேது விஸ்வ கேது என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளை பெற்கிற போது கணவன் அறியாது.
ஹேய் ஹேய் அறியாது.
கணவன் அறியாது குழந்தை பெற்பதற்கு எந்த பெண்மணியால் முடியும்?
முடியும்.
இருக்கட்டும், இருந்த போதிலும் என் குலத்தை சொல்ல வேண்டுமாம்.
பாக்கட்டும். ஹேய் ஆ
அன்னைக்கு நம்பிக்கொண்டு
போடு.
திரவாடிப்பா.
பொன்னுருவி, அன்னை பிதாவினுடைய அன்பை கொண்டு நீ இருந்து விட்டாய் இல்லையா?
ஹேய்
அன்னை பிதாவினுடைய உன்னுடைய தாய் தந்தையின் அன்பை சேர்த்துக் கொண்டிருந்துட்டாய்.
ஹேய் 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 கணவன் தெரியவில்லை.
அதனால கணவன் தெரியவில்லை. எப்படி கணவன் தெரியவில்லை?
ஹேய்
அதனால என் குலத்தை கேட்கிற, அந்த குலத்தை நான் ஒவ்வொன்னா சொல்லி வரேன், தெரிந்து கொள் பெண்ணே பொன்னுருவி.
ஹேய் கேக்குறேன், சொல்லி வரேன். காது கொடுத்து நல்லா கேளம்மா.
நான் குந்தியம்மா தாய்க்கு முந்தி குழந்தையானு, நான் குந்தம்மா தாய்க்கு முந்தி குழந்தையானோ, நான் குந்தமாயிக்கு முந்தி பிறந்த வாண்டி அடி பொண்ணு நான் பொன்னுருவி என் நாயகம். நான் குந்தம்மா தாய்க்கு முந்தி குழந்தையானோ, குந்தம்மா தாய்க்கு, குந்தம்மா தாய்க்கு நான் முந்தி குழந்தை குமரி வயிற்றில் பிறந்தேன்.
சுந்தரா, இவர் பேசுவதை பார்த்தா, இவர் சொல்வதை பார்த்தா எனக்கு ஏதோ மர்மமாக இருக்கின்றது தோழி.
ஏய் ஆ ஆமா இருக்குது இருக்குது இருக்குது.
நான் என்ன சொல்வது தெரியுமா?
அப்படி கண்ணி கழியும் முன்னே ஒரு குழந்தையை ஈன்றெடுத்ததினால் இப்போ இருக்கக்கூடிய கலியுகம் எல்லாம் சிரிக்கும் என்று சொல்லி என்ன செய்தார்கள் தெரியுமா பொன்னி? அங்க தங்க பேரை செய்தி கேளம்மா பெண்ணியா பொன்னுருவி. கண்ணி கழியும் முன்னே ஒரு பெண்ணாகப்பட்டவள் குழந்தை பெற்றெடுத்து விட்டால் கலியுகம் சிரிக்கும் என்று சொல்லி தங்க பேழை செய்து தங்க பேழை உள்ளே என்ன குழந்தையை படுக்க வைத்து முந்தாணி சேலையவ முழம் போட்டு தான் கிழித்து மூடி என்ன வையாக்கி விட்டான்.
ஏய் ஏய் ஆமா ஆமா ஏய் ஆமா ஏய்
குந்தமதாயிக்கு குந்தி குழந்தையானும் அப்படி தங்க பேழை செய்து தங்க பேழைக்குள்ளே என்னை வைத்து என் தாயாகிய குந்தியம்மா முந்தாணி சேலையே முளம் போட்டு கிழித்து மூடி வைத்து வையாற்றில் விட்டு விட்டாரம்மா.
ஆமா, விட்டாரு விட்டாரு.
அப்படி வையாற்றிலே இந்த தங்க பேழையானது தண்ணீரே தவழ்ந்து தவழ்ந்து கொண்டு எங்கே சென்றது தெரியுமா?
எங்க சென்றது?
அஸ்தினாபுரம் சென்றது. அந்த அஸ்தினாபுரத்துக்கு அருகாமையில் தான போனத்தை முடிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய பெரியப்பா விளங்கி வரக்கூடிய திருதிராட்டிய மகிவரும் ராதையனும் அந்த தானம் செய்ய வந்தா
ஆமா. ஏய்
அப்படி அப்படி தங்க பெட்டி வருவதைக் கண்டு ஐயா தங்க பெட்டி வருகிறது என்று சொன்ன உடனே தங்க பெட்டி எனக்கு என்று சொன்னார்.
ஏய் ஏய், ஆமா. ஏய் ஏய்
யார் திருதிராட்டிய மகிமை? அப்போ தங்க பெட்டி உனக்கென்றால் உள்ளே இருப்பது எதாயினும் எனக்கு என்றார் ராதையன்.
ஏய், ஆமா.
அதை கேட்டுக்கொண்டு
ஏய் ஏய்,
என்ன செய்தார் என்றால் அஸ்தினாபுரம் தங்க பெட்டியை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அந்த பெட்டியை திறந்து பார்க்கிற போது நான் குழந்தையாக இருந்தேன் பெண்ணே.
என்ன செஞ்சார்? ஏய் ஏய் ஏய்
அப்படி நான் விளையாடி கொண்டிருக்கிற நேரம் திருதிராட்டிய மகிமனுக்கு துர்வாசர் சாபத்தால ஒரு பிடி சாதம் எடுத்தால் ஓர் ஆயிரம் களைப்புழுவா உண்டாகுமா?
ஏய் ஏய் ஏய், ஆமா.
அந்த சாபத்தை பெற்றிருக்கையில் நான் சென்று அவர் உண்ணக்கூடிய களத்திலே கையை வைத்தனோ அந்த களப்புழுவெல்லாம் நீங்கி விட்டதா?
ஏய் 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 ஏய்
அவருக்கு அரை கண் வெளிச்சமும் தெரிந்ததா?
ஏய் ஏய் ஏய்
அதனால திருதிராட்டிய மகிமன் பார்த்து இந்த களப்புழுவே நீக்கிறவன் உனக்கு கர்ணமகாராஜன் என்று பெயரை சூட்டி ராதையனிடத்தில் வளர்ந்தேன் அடி பெண்ணி.
ஏய், ஆமா.
சுந்தரா, இவர் பேசுவதை பார்த்தா எனக்கு ஏதோ மர்மமாக தோற்றம் அளிப்பதடி அம்மா.
ஏய் ஏய், ஆமாம்மா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆவியின் பால் கறந்து மண் பாண்டத்தால் காசி அந்த பாலிலே முகம் பார்த்தார் முகம் தெரியுமா?
ஏய் ஏய் ஏய், தெரியும், தெரியாது தெரியாது.
தெரியாது தானே. அந்த பாலை காய்ச்சி அதை பெருவித்து மோர் கடைந்து அந்த மோரிலே முகம் பார்த்தா தெரியுமா?
ஏய் ஏய், கடந்து தெரியாது.
தெரியாது தானே.
ஏய்
மத்தால் எடுத்து அது மத்தால் சிலிப்பி அதில் திறந்து வரக்கூடிய எண்ணெயாகப்பட்டதை எடுத்து வெள்ளி கிண்ணத்தால் ஊற்றி அடலிலே காசினார்.
ஏய் ஏய் ஏய், பட்டது ஊத்தி, ஏய் ஏய்
அதிலே முகம் பார்த்தால் எப்படி ரூப சுமந்தரை தெரிகின்றதோ அப்படி ஒவ்வொன்றாக எடுத்துரைத்தார்.
ஏய் ஏய்
நான் கணவன் என்று நம்புவேன், இல்லை என்றால் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா?
ஏய் ஏய்
அப்படி படுகாலம் போவதாக இருந்தா என் இடதுகால் பெருவிரலால் எத்தனை தமிழ் சுருமடிக்க வைக்கின்றேன்.
ஏ ஏய் ஏய் ஏய்
அவரை குமிந்து வலது கையால் எடுத்து சென்று படுகாலம் செல்லடி போ.
ஏய்
17 நாளில் யுத்தம் பார்த்திபந்தனை செவிக்க
எதுக்கே
கதிரவே யுதயம் முன்னே நான் கடுமையாய் போக வேணும். மதிமுகமுடைய பெண்ணே மனங்கழித்து விடு தருவாய், போய் வருவேன் போர்களோ.
தகிதா தகிதா.
பெண்ணே பொண்ணு விநாயகா, என் எதிரியாய் விளங்கி வரக்கூடிய பகையாளி பங்கும் பகையாளி பார்த்திபனை ஜெபிக்க வேண்டும். 17ஆம் நாளில் யுத்தம் பார்த்திபனை ஜெபிக்க போகிறேன். எனக்கு விடை கொடுப்பாய். என் குலத்தோர்
தோழி சிந்திரா, இவன் சொல்வதை பார்த்தா ஐவர் ராசாக்களும் எனது தம்பிமார்களாக வேண்டாம், என்னுடைய குலத்தில் சேர்ந்தவர்களாக வேண்டாம்.
அம்மா ஏய் பார்த்தா ஆமா ஆமா
நான் போருக்கு போகின்றேன் என்று சொல்லுகின்றார்.
ஆமா.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
இப்ப இவனை எப்படியாவது வணங்கி அவனை போருக்கு போகாமல் தான் நம்மளுடைய கடமை.
வணங்கி ஆமா.
ஓய் நாதா,
தேவி
உன் கால வாழ்ந்து குழுவிடுன்றேன் சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் நாதா.
பெண்ணே எந்திரி.
நாதா
மங்கையர்கள் தவறு செய்வதுண்டு, பெண்களுக்கு புத்தி படுகள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால உன் மீது எனக்கு ஒன்றும் கோபம் இல்லை. அதாவது நான் சொல்லக்கூடிய வார்த்தை உன்னை மன்னித்திருக்கிறேன், மன்னித்ததனால் தான் பொன்னுலகம் வந்திருக்கிறேன். அதனால் பெண்ணே உன் மீது எனக்கு கோபம் இல்லை.
நாதா
தேவி, நான் அறுபக்குடி மன்னனுக்கு நான் ரதசாரதியாய்
நாதா.
செல்லுகிறேன்.